விஜயனுடைய வருகை திமுகவிற்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா?
இல்ல, அச்செல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எதிரின்னா சித்தாந்த எதிரி.
நீட் விலக்கு கொண்டு வரோம்னு சொல்லி தான் வந்து ஆட்சிக்கு வந்தீங்க.
சரி, நான் திருப்பி திருப்பி இந்த நீட் இந்த நீட்டை எத்தனை முறை சார் சொல்றது?
இல்ல அது இல்ல, பல கட்சிகள் வந்து இல்ல விமர்சிச்சாங்க, நீங்க பதில் சொல்றீங்க.
நாங்க 2019 ராகுல் காந்தி அவர்களை இந்தியாவின் வருங்கால பிரதமர் என்றும், பிரதமர் ஆனால் நீட்டை ரத்து செய்வோம்னு சொன்னோம். பிரதமர் ஆனாரா? ஏங்க, ஒருத்தர் ஆட்சிக்கு வந்தா 15 லட்சம் ரூபா போடுறேன்னாருங்க, அது யாரா கேட்டீங்களா? ஒருத்தர் ஆட்சிக்கு வந்தா 500 ரூபா செல்போன் தரேன்னாரு, அது யாரா கேட்டீங்களா? திமுக ஆதரவா இந்த ஊடகம் உங்களால் பேர் சொல்லி சொல்ல முடியுமா? நான் எதிராக இருக்க 100 ஊடகத்தை சொல்றேன்.
அரசியலுக்கு வந்தது மக்களுக்கு தொண்டாற்றுவதற்கு தான், நான் சம்பாதிக்க வரல அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு.
அந்த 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 பல நூறு கோடி ரூபாய் சம்பாதித்து நாட்டு மக்களுக்கு அவர் செய்த நன்மை என்ன? அதுக்கு அடுத்து அந்த மலைப்பாம்பு முழுங்க போகிற அடுத்த இலக்கு அதிமுக.
நடிகர்களால வந்து இதுக்கப்புறம் வந்து ஆட்சியை பிடிக்கவே முடியாது அப்படின்னு உறுதியா சொல்ல முடியுமா?
மத்த மத்த நடிகர்களுக்கும் நடிகர் விஜய்க்கும் வித்தியாசம் இருக்கிறது.
Kelvi Kalam.
வணக்கம் நேயர்களே, இன்றைய Kelvi Kalam நிகழ்ச்சி கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை கூறுவதற்காக திமுக முன்னணி பேச்சாளர் திரு Saidai Sadiq அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அரசியல் களம் வந்து பரபரப்பா மாறி இருக்கு, தேர்தல் நெருங்குது. இதுல வந்து ஒரு புதிய எதிரி என்று வர்ணிக்கப்படக்கூடிய விஜய் அவர்களுடைய பேச்சு வந்து தமிழகத்தில் வந்து ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. முதல்வர் அவர்களும் அவரை தான் மையப்படுத்தி புதிய எதிரி என்பதாக குறிப்பிடுகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. விஜயனுடைய வருகை திமுகவிற்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா?
இல்ல, அச்செல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எதிரின்னா சித்தாந்த எதிரி. எதிரின்னா எங்களுக்கு என்ன எதிரி என்ன இருக்கு? சித்தாந்த எதிரி.
இல்ல புதிய எதிரின்னு கோட் பண்றீங்களே.
நேற்று அவருடைய பிரச்சார முறையை நீங்களே பார்த்துருப்பீங்க. 10-15 செல்போனு காணுமா, 4-5 பேரை செயின் பறிச்சிருக்காங்க, 5-6 கடை உடஞ்சி கடையை உடைச்சிருக்காங்க, ஒரு 6-7 வீடு ஓடு உடஞ்சி உள்ளே விழுந்திருக்காங்க, நிறைய பேருடைய பொருள் காணாமல் போயிடுச்சு.
ம்
காவல்துறை கிட்ட என்ன உறுதியை சொல்லி அவங்க ஒரு பிரச்சாரத்துக்கு அனுமதி வாங்கினாலும் அதெல்லாம் வாக்குறுதியிலும் காத்துல பறக்க விடப்பட்டிருக்கிறது.
ம்
அது முழுக்க முழுக்க ஒரு ரசிகர் கூட்டமாகவே, ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டமாக தான் பார்க்கப்படுகிறது.
இல்ல, அதனால ஒரு ஆதரவு இல்ல, அது ஒரு ஆதரவா தானே பாக்குறாங்க.
ஒரு கட்டுப்பாடு இல்லை. இல்லை, அது ஆதரவா ஆதரவு இல்லையா என்பதெல்லாம் நீங்க பிரஜாராஜ்ய கட்சின்னு நடிகர் சிரஞ்சீவி அவர்கள் ஆந்திராவில் கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து பாருங்க. அன்னைக்கு அவர் கூடின கூட்டம் எப்படி இருந்து பாருங்க, அவருடைய நிலைமை என்ன ஆச்சு, அந்த கட்சி இப்ப எங்க இருக்குன்னு பாத்துங்க.
ம்
நான் வந்து கூட்டுற கூட்டத்தை குறை சொல்லலை, ஏன் கூட்டினாங்க அவனுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பெல்லாம்.
ம்
ஆனா யார் என்ன பேச வேண்டும்? 3 இடத்துல அவர் பேசுறதா இருந்தது, என்ன பேசியிருக்கிறார், நாட்டு மக்களுக்கு வந்து சொல்ல வந்த செய்தி என்ன?
இல்ல, கேள்வி கேட்கிறாரு அவரு, கேள்வி திமுக திமுக சொன்ன வாக்குறுதி என்னாச்சு அப்படிங்கிறாரு.
அவர் விட்ட அரை என்னங்க குழந்தைத்தனமான கேள்விங்க. என்ன ஆச்சுன்னு வாக்குறுதி எடுத்து படிங்க.
நீட் தேர்வை பத்தி கேட்கிறாரு.
நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை, தேர்தல் வாக்குறுதியை கையில் அந்த புக்கை வச்சுக்கிட்டு ஒரு பென்சிலை வச்சுக்கிட்டு டிக் பண்ணுங்க. அப்புறம் கேளுங்க, பதில் சொல்றோம். போறப்ப பொத்தாம் பொதுவா வாக்குறுதி நிறைவேற்றலன்னு சொல்றீங்க, என்னங்க நியாயம் இது? சனிக்கிழமை ஒரு பஸ் போயிருக்கு, சுந்தரா டிராவல்ஸ் ஒரு பஸ் கிளம்பிச்சு.
எடப்பாடி பழனிசாமி சொல்றீங்களா?
ஆமா, சனிக்கிழமை ஒரு பஸ் கிளம்பி இருக்கு, ஸ்டாலின் பஸ் போயிட்டு இருக்கு. எதுல ஏறினா மக்களுக்கு லாபம்ன்றது மக்களுக்கு தெரியும். 3 பஸ் இருக்கு, சுந்தரா டிராவல்ஸ் இருக்கு, சனிக்கிழமை பஸ் இருக்கு, ஸ்டாலின் பஸ் இருக்கு. இதுல எதில் ஏறினால் இலக்கை போய் அடைய முடியும், நிம்மதியா இருக்க முடியும், பொருள் பயனடைய முடியும்ன்றது மக்களுக்கு தெரியும், மக்கள் முடிவு செய்வாங்க.
இல்ல, அவரு கேட்கிற கேள்வி நியாயமே இல்லைன்னு சொல்றீங்களா? ஏன்னா வந்து நீங்க வந்து நீட் விலக்கு கொண்டு வரோம்னு சொல்லி தான் வந்து ஆட்சிக்கு வந்தீங்க.
சார், நான் திருப்பி திருப்பி இந்த நீட்டு இந்த நீட்டை எத்தனை முறை சார் சொல்றது?
இல்ல அது இல்ல, பல கட்சிகள் வந்து இல்ல விமர்சிச்சாங்க, நீங்க பதில் சொல்றீங்க. நீங்க சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்ற சொல்றீங்க.
நாங்க எத்தனை முறை சார், அவங்க தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிப்பவர்களை எழுப்பவே முடியாது. சட்டமன்றத்திலே 4.5 ஆண்டு காலத்தில் பல முறை இதுக்கான விளக்கங்கள் மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர், மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் எல்லாருமே கொடுத்திருக்கிறாங்க. பாராளுமன்றத்தில் இந்த புதிய 3வது முறையை மோடி அரசு அமைந்த பிறகு 3 முறை பாராளுமன்ற நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு விவாத பொருள் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய ஆணிவேர் எங்க இருக்கு, யார் கையெழுத்து போடணும், யார் நிறுத்த முடியும், இது எதுவுமே அடிப்படையே தெரியாம என்னைக்குதான் நீட் வந்ததா? நீட் 2025 வந்தது.
இல்ல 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 சார், நீங்க சொல்லி நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்கன்னு கேக்குறாங்க.
சரி, நான் என்ன கேக்குறேன் மக்கள் சார், நான் என்ன
வாக்குறுதி கொடுக்கப்பட்டது என்ன? திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட்டுக்கு விலக்கு பெறுவோம்னு சொன்னாங்க.
விலக்கு பெறுவோம்னு சொன்னோம். அவர் என்னன்னு பேசுறாரு? விலக்கு பெறுவதற்கு நாங்க சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கோமா இல்லையா? கையெழுத்து போட வேண்டிய கவர்னர் கையெழுத்து போடாம குடியரசுல கோப்பு அனுப்பிக்கிற அந்த கோப்பு தேங்கி இருக்கு. ஒண்ணு இல்லைன்னு சொல்லுங்க, இல்ல இருக்குன்னு சொல்லுங்க, இன்னும் முடிவெடுக்காம இருக்கிறாங்க. அதை சீக்கிரம் முடிவெடுக்கணும்னு உச்சநீதிமன்றம் வழக்கு போட்டிருக்கோம். நாங்கள் சட்ட போராட்டமோ எந்த முன்னெடுப்பும் எடுக்காம இருந்திருந்தானா நீங்க சொல்லலாம். ஆனா நீங்க விலக்கா பேசியிருக்கீங்க, ரத்து பண்ணு. அது 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் வாக்குறுதிங்க. ராகுல் காந்தி இந்தியாவின் பிரதமராக வந்தால் நீட்டை ரத்து செய்வோம். 2019 சொன்னோம், 21 ஆட்சிக்கு வந்தோம். அப்ப 2021 ஒரு மாநில முதலமைச்சர் நீட்டு ரத்து பண்ண முடியுமா? அது நீட் ரத்து பண்ற அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? ஒன்றிய அரசு கிட்ட இருக்கு.
இல்ல அதை வந்து இப்ப வைரலா இல்ல, இப்போ ஒரு வீடியோ வந்து பல ஆண்டுகளாக இல்ல இது மட்டும் சொல்லிடுறேன்.
ஒன்றிய அரசு 2019 ஒரு நிமிஷம் நான் தெளிவா சொல்லிடுறேன்,
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அதுக்கு ஒரு ரகசியம் இருக்கு, விலக்கு பெறுவோம், அதான் அது சொல்றாருல.
விலக்கு பெறுவோம். என்னங்க நாங்க திருப்பி திருப்பி சொல்றேங்க, குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி சொல்றேன். 2019 ராகுல் காந்தி அவர்களை இந்தியாவின் வருங்கால பிரதமர் என்றும், பிரதமர் ஆனால் நீட்டை ரத்து செய்வோம்னு சொன்னோம். பிரதமர் ஆனாரா? ஆகல. இல்ல எங்க அணி டெல்லியில ஜெயிக்கல.
இல்ல மக்களவை தேர்தல் சொல்றீங்க, சட்டமன்ற தேர்தல் சொன்னீங்களே.
இல்ல 2021 வந்துதா? அந்த வரியை படிச்சு பாருங்க, நீட்டிலிருந்து விலக்கு பெறுவோம். 2019 என்ன சொன்னோம்?
ரத்து பண்ணுவோம். 21 என்ன சொன்னோம்?
விலக்கு பெறுவோம்.
விலக்கு பெறுவோம். ரத்துக்கும் விலக்குக்குமே வித்தியாசம் தெரியாதவங்களும் அரசியல் பேசிட்டு இருக்காங்க.
இல்ல, விலக்கு பெறலையே.
நாங்க என்ன பண்ணல, நாங்க எங்க தரப்பு எல்லாமே பண்ணிருக்கிறோம்.
ம்.
2 முறை மசோதா திருப்பி அனுப்பினார், திருப்பி அமைச்சரவை கூடி நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறோம். 5 முறை சந்தேகங்களை கேட்டு மத்திய ஒன்றிய அரசாங்கம் சுகாதாரத்துறை கோப்பை திருப்பி அனுப்புவது, அந்த சந்தேகத்தை திருப்பி பதில் எழுதி திருப்பி அனுப்புறோம்.
ம்.
கோப்புல கையெழுத்து போடாம 10 மாசம் தேக்கி வைக்கிறார் கவர்னர். ஏங்க கையெழுத்து போடாம இருக்கிறீங்க, கையெழுத்து போடுங்க அழுத்தம் கொடுத்தா கோப்பை ஜனாதிபதிக்கு அனுப்புறார், ஜனாதிபதி கையெழுத்து போடாம இருக்கிறாங்க.
ம்.
சரி, இதெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லுங்க சார்.
ம்.
பொதுவாக நடிகர் சினிமா டைலாக் அது. மக்களை ஏமாத்துறீங்க நீங்க, மக்கள்கிட்ட பொய்யா சொல்றீங்க.
ம்.
மக்கள்கிட்ட போங்க, சிலிண்டருக்கு 100 ரூபாய் குறைக்கிறீங்க, 350 ரூபாய் சிலிண்டர் 1000 ரூபாய் ஆயிடுச்சு, யாரால் ஆச்சு?
ஒன்றிய அரசால.
அதை பேசினாரா? 45 ரூபாய் டீசல் இன்னைக்கு 95 ரூபாய், அதை பேசினாரா?
ம்.
55 ரூபாய் இந்த பெட்ரோல் நீங்க 110 ரூபாய், அதை பேசினாரா? என்னங்க இது அநியாயமா இருக்கு.
இப்ப இந்த மின்சார
நீங்க 2 ரூபாய் குறைக்கிறீங்க நீங்களே.
ம்.
நீங்க ஆமா 100 ரூபாய் சார், நாங்க 100 ரூபாய் மானியம் தரோம்னு சொன்னோம் சார்.
ம்.
எங்க இருந்து எங்க வந்திருக்கோம் இன்னைக்கு? இன்னைக்கு குறைஞ்சபட்சம் ஒன்றிய அரசு, இந்த திமுக திராவிட மாடல் அரசு வந்த பிறகு, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கழக தலைவர் தளபதி பொறுப்பேற்ற பிறகு ஏறத்தாழ 2000க்கும் மேற்பட்ட விருதுகளை மத்திய ஒன்றிய அரசு, மோடி அரசு, தமிழ்நாடு அரசை பாராட்டி கொடுத்திருக்கு.
ம்.
அதுல தமிழ்நாடு சுகாதாரத்துறைக்கு மட்டும் ஏறத்தாழ 800க்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றிருக்கு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துக்கு 40க்கும் மேற்பட்ட விருது, தமிழ்நாடு கூட்டுறவு நிர்வாகத்துக்கு விருது, தொழில்துறைக்கு விருது. சரி, எங்க டேட்டா வச்சுன்னு பேசுங்க.
ம்.
ஏங்க எந்த அரசியல்வாதியும் டேட்டா வச்சு குறை சொல்ல மாட்டாங்க?
இப்ப
தொழில்துறையில எடப்பாடி இருந்த போது எங்க இருந்தோம், இப்ப எங்க இருக்கிறோம்? விஜயபாஸ்கர் சுகாதாரத்துறை அமைச்சர் இருந்த போது எங்க இருந்தோம், நீங்க மா சுப்பிரமணிய சுகாதாரத்துறை அமைச்சர் இருந்தபோது எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு துவக்க கல்வியில நம்ம எங்க இருக்கிறோம்? மேல்நிலை கல்வியில எங்க இருக்கிறோம்? இந்தியாவில் சிறந்த 100 பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் எத்தனை பல்கலைக்கழகம் வந்திருக்கு? இன்னைக்கு உள்கட்டமைப்புல எங்க இருக்கிறோம்?
ம்.
தனிநபர் வருமானத்துல எங்க இருக்கிறோம்? இந்தியாவிலே பெண்கள் அதிகம் வேலை செய்யற மாநிலம் தமிழ்நாடு.
ம்.
இந்தியாவிலே அதிக தொழிலாளருக்கு வேலை தருகிற மாநிலம் தமிழ்நாடு. வளர்ச்சியை பத்தி பேசுங்க, அதுல குறை கேளுங்க, பதில் சொல்றோம்.
ம். இப்ப மின் கட்டணம் வந்து மாசந்தோறும் வந்து செலுத்துற மாதிரி நடவடிக்கை எடுப்போம்.
இந்த டேட்டால அவர்கிட்ட இருக்கா?
நீங்க இன்னும் ஆட்சி முடிய போகுது, இன்னமும் பண்ணலையே அப்படின்னு கேட்கறாங்க.
இன்னும் முடியல சார், இன்னும் முடியல.
ம்.
இல்ல எங்க ஒருத்தர் ஆட்சிக்கு வந்தா 15 லட்ச ரூபா போடுறேன்னாருங்க, அது யாரா கேட்டீங்களா? ஒருத்தர் ஆட்சிக்கு வந்தா 500 ரூபா செல்போன் தரேன்னாரு, அது யாரா கேட்டீங்களா? ஆட்சிக்கு வந்தா இந்தியாவில் எல்லா நிதியும் இணைச்சிருவேன்னாரு, அது யாரா கேட்டீங்களா?
இல்ல, அதுக்கு ஒரு பக்கம் கேட்கறாங்க.
எங்க அவரை கேட்டாரா?
உங்க விஜய் கேட்கறத சொல்றீங்க நீங்க.
கேட்டாரா? ஏன் நாங்க 502 வாக்குறுதி கொடுத்தோம், 380 வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம், 40 வாக்குறுதி நடைமுறையில் இருக்கு. எவ்வளவு ஆச்சு? 380 40
428 சொல்றீங்க.
நாங்க எவ்வளவு கொடுத்தோம்?
சார் ஒரு 80% நெருங்கிட்டோம் சார். நாங்க அலாவுதீன் அற்புத விளக்கா வச்சிருக்கிறோம், தடவுனா பூதம் வந்து நிறைவேற்றுறதுக்கு. நிர்வாகங்க இது. வரவு இருக்கணும், செலவு இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அதுக்குள்ள நிர்வாக மத்திய அரசாங்கம் தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில், நிதி தராமல் புறக்கணிக்கிற இந்த நேரத்தில், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டமாக இருந்தாலும், GST ஆக இருந்தாலும், மழை வெள்ள நிவாரணப் பணிகளாக எதுக்கும் மத்திய அரசு நிதி தராமல் நம்மை வந்து ஓர வஞ்சனை பார்க்கிற இந்த நேரத்தில் அதையும் சமாளித்து ஆசிரியர் பெருமக்களுக்கு தர வேண்டிய 2100 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கலைங்க ஒன்னும் டெல்லி அரசாங்கம். பேசுவார் அவரு? டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த போது சோனியா காந்தி முன்மொழிந்து ஒரு சட்டம் வந்தது, ஏழை மாணவருக்கு தனியார் பள்ளிக்கூடத்தில் 25% இடஒதுக்கீடு வேணும்ட்டு. அது மன்மோகன் சிங் ஆட்சியில் திமுக கூட்டணியில கொண்டு வந்தது. அதனுடைய ஃபீஸ் யார் கட்டணும்? டெல்லி கொடுக்கும்.
இல்ல, அது பகிர்வு தானே, மாநில அரசு கொடுக்கணும், மத்திய அரசு கொடுக்கணும் தானே.
நாங்க ரெடியா இருக்கிறோம், அவங்க கொடுத்துட்டாங்களா? அப்போ தனியார் ஏழை பள்ளி மாணவர்கள் தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறத மோடி விரும்பலன்னு தானே எடுத்துக்கணும். ஏங்க 25% ஆர்டிக்கல்ல கிடைக்கிற அந்த தனியார் பள்ளிக்கூடத்துக்கு கிடைக்கிற இடஒதுக்கீடுல கிடைக்கிற ஏங்க பணம் கொடுக்கிறேன்னு பேசுவாரா இவரு? என்னன்னு தெரியுமா அவருக்கு முதல்ல?
இல்ல, இப்ப அவருடைய இல்ல,
எங்க அவர் என்னங்க சொன்னார்? எனக்குன்னு தனி கொள்கை கட்சி ஆரம்பிக்கிறேன். அண்ணா படம் எங்க போட்டார் அவரு? அவருக்கு அண்ணாக்கு என்னங்க சம்பந்தம்?
இந்த அண்ணா ஒரு பொது தலைவராக அவர் ஏத்துக்கிறாரு.
அவருக்கு எம்ஜிஆருக்கு என்னங்க சம்பந்தம்? அண்ணாவை பத்தி எந்த குறிப்புல ஒரு 10 நிமிஷம் பேச சொல்லுங்க, அவர் யாருன்னு. அண்ணாவுடைய கொள்கை என்னன்னு சொல்ல சொல்லுங்க, கோட்பாடு என்னன்னு சொல்ல சொல்லுங்க, அண்ணா இறுதி மூச்சு எதுக்காக போராடினார் சொல்ல சொல்லுங்க. யாரோ எழுதி கொடுத்த டயலாக்கே 3 இடத்துல பேசிட்டு நீங்க வந்து எங்களுக்கு குறை சொல்லுவீங்களா?
இல்ல, அவரு மாநில உரிமைக்கு ஆதரவாகத்தான் குரல் கொடுப்பதா தெரியுது அவருடைய பேச்சுல.
எங்க கொடுத்தாரு?
இல்ல, ஒன்றிய அரசை வந்து கடுமையாக விமர்சிக்கிறாரு.
சார் நான் என்ன கேக்குறேன், எங்க
இந்த பாசிச பாஜக அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து ப்ரொமோட் பண்றாரு.
சார் நீ போற போக்குல திமுகவின் வசனத்தை கடன் வாங்கி பேசாதீங்க. நான் இப்ப புள்ளி விபரமா சொன்னேன். ஏழை மாணவர்கள் தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற கல்வி கட்டணத்தை ஒன்றிய அரசு தர வேண்டும். 2 ஆண்டு காலமா தரவில்லை. நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுறோம் நாங்க. பேசுங்க.
இல்ல, அவரு சொல்றாரு, 65 லட்சம் பேர் பீகார்ல வந்து வாக்கு திருட்டு நடந்திருக்கு.
நான் என்ன கேட்கிறேன், அதெல்லாம் நாங்க பேசின பிறகுங்க.
இல்ல இல்ல தென்னிந்திய முறைகள், தென்னிந்தியாவுடைய உரிமை பறிக்கக்கூடிய வகையில ஒன்றிய அரசு ஈடுபடுது சொல்றாரு.
ராகுல் காந்தி 2 மாசமா கத்தன பிறகு, திமுக பார்லிமெண்ட்ல பேசின பிறகு, போராட்டம் நடத்தின பிறகு இன்னைக்கு வாயை திறக்கிறீங்க. எப்படி மணிப்பூர் கலவரம் நடந்து 2 வருஷத்துக்கு அப்புறம் மோடி இன்னைக்கு போறாரோ, அது எப்படி ஒரு சப்பையான சம்பவமோ அந்த மாதிரிதான் இவர் பேசுறது. காலம் கடந்து.
இப்ப பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரு, முதல் முறை துவக்கி இருக்காரு.
அப்ப நீங்க பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்கிறீங்க, மக்களுக்கு பேசல, மக்களுக்கு பேசுங்கன்றேன். 4 லட்சம் வாத்தியார் சம்பளம் வரல டெல்லியில இருந்து, பேசுங்க, ரோடுக்கு வாங்க, போராடுங்க. தனியார் பள்ளிக்கூடத்துல ஏழை மாணவர்களுக்கு கல்வி தொகை இன்னும் மோடி கட்டல, கேளுங்க. கிராமப்புறத்துல 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் ஒன்றிய அரசு சம்பளம் கொடுக்கல, கேளுங்க. GST முறையா கட்ட வேண்டும், கட்டியிருக்கோம், நமக்கு தர வேண்டிய பணம் ஒன்றும் தரல, அதை கேளுங்க. இதெல்லாம் கேட்க. வெள்ள நிவாரணம் உத்தரகாண்டுக்கு எவ்வளோ?
தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ? யூபிக்கு எவ்வளோ? பீகாருக்கு எவ்வளோ? தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ? இதே தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி பாதிக்கப்படலையா? என்ன கொடுத்தது மத்திய அரசாங்கம்? இப்ப சென்னை பாதிக்கப்படலையா? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு என்ன கொடுத்தாங்க?
அது பேரிடரை கூட அறிவிக்கலையே.
ஒண்ணுமே அறிவிக்கல சார்.
இப்ப இதுல வந்து அவருடைய ஃபோக்கஸ் வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறதா பாக்குறீங்களா? ஏன்னா வந்து அவர் வந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய இரண்டு மையங்களையும் விமர்சிக்கிறாரு.
சார் நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய
ஒன்றிய அரசையும் விமர்சிக்கிறாரு, தமிழக அரசுடைய குறைகளையும் சுட்டி காட்டுறாரு.
நான் பகிரங்கமா குற்றச்சாட்டுகிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில அச்சு பத்திரிகைகளும் அச்சு ஊடகங்களும் சேட்டலைட் ஊடகங்களும் விலை போய் அவரை இன்னைக்கு ஃபோக்கஸ் பண்ணி ஒரு பிரம்மாண்டத்தை காட்ட துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, இதே தான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, திமுகவுக்கு ஆதரவாக பல ஊடகங்கள் இருக்கு, இல்ல திமுக கூட காசை வாங்கிட்டா பேசான்னு பாஜக அண்ணாமலை கூட பேசியிருக்காரு.
நான் சொல்றேன், நான் சொல்லுங்க, எந்த ஊடகம் சரி, ஒரு ஊடகத்தை திமுக ஆதரவா இந்த ஊடகம் உங்களால் பேர் சொல்லி சொல்ல முடியுமா? நான் எதிராக இருக்க 100 ஊடகத்தை சொல்றேன், நீங்க ஒரு ஊடகத்தை சொல்லுங்க.
இல்ல ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் அப்படிதான் சொல்றாங்க சார்.
இல்ல அரசியல், நான் அரசியல்வாதிலாம் பிராக்டிக்கலா கேட்கிறேன்.
இப்ப இதுல ஊடகங்களை வந்து சுட்டி காட்டி விமர்சிப்பது இப்போ ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு இப்போ.
ஒரு பத்திரிகை புரோக்கர் வேலை பார்த்தது, திமுக கூட்டணியிலிருந்து ஒரு தலைவரை இழுத்து அந்த கூட்டணியில சேர்க்கணும்னு பத்திரிகை தர்மத்தை விட்டு பத்திரிகா தர்மால போய் திருமாவளவனை மேடை ஏற்றணும், அவர் கூட சேர்த்து புரோக்கர் வேலை பார்த்தது. அது பத்திரிகை வேலையா?
இல்ல ஒரு சில பத்திரிகைகள் இருக்கலாம், இல்ல ஒட்டுமொத்தமா சொல்றேன்.
அதான் சொல்றேன், நான் புரோக்கர் வேலை பார்த்த பத்திரிகை தான் சொல்றேன், புரியுதுங்களா? ஒரு காலத்துல சோ பண்ணதை இவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க. குருமூர்த்தி பண்ணதை இன்னைக்கு எந்த பத்திரிகையாளர் எந்த புரோக்கர் வேலை பார்க்காம இருக்காங்க? குருமூர்த்தி பத்திரிகையாளர் என்றார், பத்திரிகையாளரா? சோ பத்திரிகையாளரா?
ஆமா, ஒரு பத்திரிகையாளர் தானே துக்ளக் நடத்துறாரு.
அப்ப மிடாஸ் கம்பெனி நிர்வாக இயக்குனர் யாரு? மிடாஸ் நிர்வாக இயக்குனர் யாரு? இன்னைக்கு இன்னொரு பத்திரிகை திருமாவளவனையும் அவன் நடிகரையும் ஒரே மேல துடிக்க வைக்கணும் துடிச்சது அது யாரு? என்னங்க அது? தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய மார்க்கெட்டுக்காக, பொட்டிக்காக, பணத்துக்காக, தனிநபர் தேவைக்காக அரசியலை குழப்பம் செய்கிறார்கள். ஆனால் கலைஞர்,
இல்ல இப்ப அவரு குறிப்பிடக்கூடிய குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. அவர் குறிப்பிடக்கூடிய குற்றச்சாட்டுகள் வந்து கள்ள கூட்டணி வைத்திருக்கிறது திமுக என்பதாக வந்து பல மேடைகளை சொல்றாரு. வெளியில வந்து எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்போமா, உள்ள வந்து கூட்டணி அமைச்சுக்கிறாங்க என்பது போல வந்து அவர் விமர்சனம்.
உங்க வீட்டுல ரைடு நடந்தது,
இல்ல டெல்லியில போய் வந்து கூட்டத்துல கலந்துகிட்டத கூட விமர்சிக்கிறார் அவரு.
உங்க வீட்டுல ரைடு நடந்தது, உங்க வீட்டுல ரைடு நடந்தது, நடிகர் வீட்டுல ரைடு நடந்தது, பல கோடி கைப்பற்றப்பட்டது, விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அந்த வழக்கு என்னாச்சு?
என்னாச்சு? அப்படியே கிடப்பு இருக்கு.
ஏன்
ஓ, அவங்க கூட்டணி, இவர் தான் கள்ள கூட்டணி வச்சிருக்காரா?
நான் மக்கள் கேட்கறாங்க சார். ஒருதான் நியாய பிரபுவாச்சே
விஜய் வந்து பாஜக கூட கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்.
சார். வடிவேல் ஒரு படத்துல நான் எந்த வேஷம் போட்டு வந்தாலும் எப்படா கண்டுபிடிக்கன்னு கேட்பாரு. எல்லா வேஷம் போற தலையில இருக்கிற கொண்டையை மறைக்க மறந்துடுறேன்ற மாதிரி இவர் என்ன பேசினாலும் சரி, எங்க அவர் கேட்கிற குரல்லாம் அமித்ஷா பேசுற மாதிரி தான் இருக்கு எங்களுக்கு.
இல்ல அவர் சொல்றது என்னன்னா, நான் ஒரு உச்ச நடிகர்.
RSS உடைய பின்புலத்தில் இயங்குகிற விஜய் திமுகவை பார்த்து கள்ள கூட்டணி சொல்வதற்கு எந்த விதமான யோகிதையும் கிடையாது. இவர் உத்தமரா? ஏன் வெளிநாட்டுக்காரை தமிழ்நாட்டுல வாங்காம பாண்டிச்சேரியில வாங்கினார்?
ஏன் வரி வைப்பு செய்தார்? ஏன் நீதிமன்றம் காரி துப்பிச்சு? நீதிமன்றம் கட்ட சொன்ன வரியை கட்ட மாட்டேன்னு ஏன் அப்பீலுக்கு போனார்? நீதிமன்றம் கட்ட சொன்ன வரி எவ்வளோ? நீங்க கட்டாம ஏமாத்தந்து எவ்வளோ? ஏன் பாண்டிச்சேரியில சார், ஏன் சார் மல்லாந்து படுத்து காரி துப்புறீங்க? நீங்களாம் எங்களுக்கு கிளாஸ் எடுப்பீங்களா?
இல்ல, இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா,
அவர் என்ன, அவர் யோகியமா கேட்கிறேன்,
அவரு உச்ச நடிகராக இருக்கிறார்.
அது நீங்க தான் சொல்லிக்கணும்.
இல்ல பல நூறு கோடி ரூபாய் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வந்தது மக்களுக்கு தொண்டாற்றுவதற்கு தான், நான் சம்பாதிக்க வரல அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு.
அந்த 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 பல நூறு கோடி ரூபாய் சம்பாதித்து நாட்டு மக்களுக்கு அவர் செய்த நன்மை என்ன?
இல்ல இதுக்கப்புறம் செய்ய வர்றாரு சொல்றாரு.
இதுக்கு முன்னாடி எதுவுமே பல நூறு கோடி சம்பாதிக்காமல் குறிப்பிட்ட அளவு சம்பாதித்து அகரம் ஃபவுண்டேஷனை ஆரம்பித்து 40 டாக்டரை உருவாக்கி 500 இன்ஜினியரை உருவாக்கி இன்னைக்கு லட்சக்கணக்கான பேரை படிக்க வைத்திருக்கிறார் நடிகர் சூர்யா. அவர் நடிகரா இல்லை இவர் நடிகரா? எந்த இன்னும் உச்சத்துக்கே போகாமல் சம்பாதிக்கிற பணத்தை ஏழைகளுக்கு உதவி செய்து பேர் வாங்கி கொண்டிருக்கிற பாலா, சின்ன பையன் பாலா செய்த உதவியில் பாதி உதவி நடிகர் விஜய் செய்தாருன்னு காட்டுங்க பார்க்கலாம். நீங்களே சொல்லிக்கிறீங்க உச்ச நடிகர் பணத்தை விட்டு வரேன்னு. ஒண்ணு அந்த பணத்தை பாதுகாக்க வரணும், இல்லைன்னா அதை விட அதிகமா கொள்ளையடிக்க வரணும். சரிங்களா?
தனிப்பட்ட ஒரு நடிகரா சொல்றீங்க.
சூர்யா கிட்ட சொல்லுங்க,
இல்ல இப்ப இவர் வந்து அரசியல் தலைவரா மாறிட்டார், அவங்க அரசியலுக்கு வரல.
நீங்க நடிகரா இருந்தே ஒன்னும் பண்ணாத நீங்க தலைவரா என்ன பண்ண போறீங்க?
இல்ல அதான் சொல்றாரு அவரு. அவருக்கு வந்து பல விஷயங்கள் வந்து முன்வைக்கிறார். ஊழலை ஒழிப்போம்ங்கிறாரு.
அதுதான் கேட்கிறேன். பாண்டிச்சேரியில காரை வாங்கிட்டு தமிழ்நாட்டை ஊழல் ஒழிப்பீங்களா?
சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு எல்லாம் வெளியிட்டாங்க. அதுல வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடியாக வந்து செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக முதல்வராக வரக்கூடிய அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு இருக்கு என்பதாக விஜயை குறிப்பிடுறாங்க.
வருத்தப்பட வேண்டியது எடப்பாடி பழனிசாமி, வெக்கப்பட வேண்டியது அதிமுக, யோசிக்க வேண்டியது அதிமுகவுடைய தொண்டன்.
இல்ல எட்டி பிடிக்கக்கூடிய தூரத்தை தான் இருக்காரு விஜய் சொல்றாரு.
அதெல்லாம் வாய்ப்பே இன்னைக்கு சொல்ல கேட்டுங்க, 200 தொகுதி, 200க்கும் மேற்பட்ட தொகுதியை திமுக கூட்டணி வெல்லும்.
திமுகவுக்கு இல்ல ஒருவேளை வந்து கூட்டணி அமைந்தால் திமுகவிற்கு பாதகமாக அமையும் சொல்றாங்களே.
அடுத்த இடத்தில் அதிமுக வரும், அதுக்கு அடுத்த இடத்துல தான் விஜய் வருவார்.
இப்ப அதிமுகவிலிருந்து சில தனிப்பட்ட தலைவர்கள் வந்து பிரிஞ்சு போறாங்க. அவர்களெல்லாம் வந்து விஜயை மையப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. டிடிவி தினகரன் உட்பட்ட பாராட்டி பேசிட்டு இருக்காங்க.
ஆனா
அவர்களெல்லாம் அந்த அவரோட சேரும் பட்சத்திலும் திமுகவுக்கு பாதகமா இருக்குமான்னு கேட்கறாங்க.
அதிமுக என்பது கொள்கையை கூடாரத்தால் உருவாக்கப்பட்ட கட்சியில் அது ஒரு சர்க்கஸ் கூடாரம். அது மிரட்டலுக்கு பயந்து எம்ஜிஆர் வெளியே போனார். எம்ஜிஆர் ஜானகி கிட்ட இருந்து ஜெயலலிதா கைப்பற்றினார். ஜெயலலிதா கிட்ட இருந்து சசிகலா, சசிகலா கிட்ட இருந்து ஓபிஎஸ், ஓபிஎஸ் கிட்ட இருந்து எடப்பாடி, எடப்பாடி கிட்ட இருந்து இப்போ தினகரன், தினகரன் கிட்ட இருந்து செங்கோட்டை. இப்படி அந்த கட்சியினுடைய வரலாறு துரோகத்தில் வளர்ந்த கட்சி துரோகத்தில் அழிந்து கொண்டிருக்கிறது. கலைஞருக்கு தீங்கு செய்த யாரும் நன்றாக இருந்ததாகவும் நிலைத்ததாக வரலாறு இல்லை. அது தனிநபராக இருந்தாலும் இயக்கமாக இருந்தாலும் சாட்சி அதிமுக. அதுக்கு பொய்யான குற்றத்தை சொல்லி எம்ஜிஆர் வெளியே போனார். அவருக்கு பிறகு அதிமுக ரெண்டாக உடைந்தது, சின்ன பின்னமாச்சு. ஜானகி வெளியேற்றப்பட்டார், ஜெயலலிதா வந்தார். ஜெயலலிதா வாழுகிற காலத்திலேயே ஓபிஎஸ் வந்தார், அப்புறம் சசிகலா, இப்படி அவங்களுக்குள்ளதான் அது. அது ஒரு சர்க்கஸ் கம்பெனி தான் அது.
அந்த கம்பெனில யார் ஓனரா இருக்கிறதையும் படிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். யாரும் கொள்கை சித்தாந்ததெல்லாம் ஒன்றும் கிடையாது. எடப்பாடி தினகரன் எதிர்க்கிறார், ஓபிஎஸ் எதிர்க்கிறார், செங்கோட்டை எதிர்க்கிறார்னா பிஜேபியோட மதவாத கட்சியோட கூட்டணி வைக்கலாம் அந்த கொள்கையா? ஆஹா, யார் முதலாளியா இருக்கிறது, யார் ஜெனரல் மேனேஜரா இருக்கிறது, யார் அதிகாரம் தக்க வைப்பது?
இல்ல இப்ப விஜய் அவர்கள் வந்து
போற போக்க பார்த்தா அதிமுக எப்படி இருக்குன்னு பார்த்தா அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்ச மகாராஷ்டிராவுடைய பால் தாக்கரே கட்சி சிவசேனா என்ன ஆச்சு? அந்த நிலைமைக்கு அதிமுக போய் கொண்டிருக்கிறது. பிஜேபி கூட்டணி வச்ச நவீன் பட்நாயக் ஒரிசால காலி, பிஜேபி கூட்டணி வச்ச ஜெகன் ரெட்டி ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டி காலி, பிஜேபி கூட்டணி வச்ச மகாராஷ்டிரா சிவசேனா உத்தவ் தாக்கரே காலி, பாண்டிச்சேரியில கூட்டணி வச்ச நம்ம ரங்கசாமி காலி, தமிழ்நாட்டில் கூட்டணி வச்சிருக்கிற ஏன் ராம்விலாஸ் பாஸ்வான் பீகார்ல காலி, காஷ்மீர்ல மெஹபூபா முப்தியோட கூட்டணி வச்சாங்க காலி.
ரங்கசாமி.
அதுக்கு அடுத்து அந்த மலைப்பாம்பு முழுங்க போகிற அடுத்த இலக்கு அதிமுக.
இப்ப இதுல இன்னொரு முக்கியமான ஒரு பேசு பொருள் என்ன இருக்குதுனாக்கா, 2026 தேர்தலில் ஒருவேளை விஜயால் வந்து வெற்றி பெற முடியாவிட்டாலும் கூட அவருடைய போட்டியாக கருதக்கூடியது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அடுத்த தேர்தல் வந்து உதயநிதி ஸ்டாலினை நேரடியாக எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவராக விஜய் உருவெடுப்பார்னு சொல்றாங்களே, இந்த அரசியல் விமர்சகர்களே சொல்றாங்க அந்த கருத்தை.
சார், இப்பதான் கட்சியை ஆரம்பிச்சு 6 மாசம் தாங்க ஆச்சு, இன்னும் கட்டமைப்பே ஏற்படுத்தலைங்க.
இல்ல அவர் சொல்றாரு 67 77 மாதிரி ஒரு பெரிய அளவுல புரட்சி வெடிக்கும்ன்றாரு, அது மாதிரியான ஒரு கட்சியா இருக்குன்றாரு அவரு.
67 மொழிப்போர் பிரச்சனை, 300 பேர் துப்பாக்கியால சுட்டு, அதான் 67 மொழி பிரச்சனை.
இல்ல அவர் அண்ணா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் குறிப்பிட்டு பேசுறாரு, அதுக்கு ஈக்குவலா சொல்றாரு.
ஒரு பலமான கூட்டணி அண்ணா அமைச்சர். இந்தியாவில் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க முடியும் என்பது வழிகாட்டியது யாரு?
அண்ணா.
67ல அண்ணா தான். ராஜாஜியும் உட்கார வைத்தார், காகித மில்லத்தையும் உட்கார வைத்தார், பொது உடைமை கட்சியும் உட்கார வைத்தார், தமிழரசு கழகத்தையும் உட்கார வச்சார். ஒரு பலமான கூட்டணியை அண்ணா உருவாக்கினார். அந்த வெற்றி பெற்றது. அண்ணா அண்ணா
நேரடியாக விஜய் யாருக்கு போட்டி என்றால் உதயநிதி ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இன்னைக்கு இருக்கிற நரேந்திர மோடி நேரடியா ஜவஹர்லால் நேருக்கு போட்டின்றாரு. நம்ம ஏத்துப்போமா? சொல்லுங்க, ஏத்துப்போம்.
இல்ல மறைந்த தலைவர்கள், களத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்.
அவர் என்ன சொல்றாரு? இன்னைக்கு தான் நிறைய அறிவுஜீவிகளா பேசுறாங்களே, சங்கிங்க மூத்திரக்குடிலாம் பேசுறதுங்களே. அன்னைக்கு மோடி இருந்திருந்தா நீ நேரு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா நேருவும் இந்திரா காந்தி, நேருவும் மோடி ஒன்னா? அண்ணா பார்லிமெண்ட் நேருவை பார்த்து சொன்னாரா, நீங்கள் கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம், நான் கொட்டி கிடக்கிற செங்கல் கல். யார் யாரை பார்த்து சொன்னது? நம்ம யாரை பேரறிஞர்னு சொல்றோமோ அந்த பேரறிஞர் நேருவை பார்த்து சொல்றாரு, கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம் நீங்க, நான் கொட்டி கிடக்கிற செங்கல் கல்லுன்னு. இன்னைக்கு மோடி நேரு ஒப்பிடுறாங்க, ஏத்துவோமா நம்ம?
அந்த மாதிரி தான் உதயநிதி ஸ்டாலின் விஜய் சொல்றீங்க.
5வது ஃபைல் இங்கே கண்டிப்பா பக்குவம் வேணும், அரசியல் தெரியணும், நாகரிகம் இருக்கணும்.
இப்ப இதுல வந்து
ஒரு இடத்துலயே அது எங்கேயாவது உதயநிதி ஸ்டாலினுடைய அநாகரிக பேச்சை காட்டுங்க
இல்ல இப்ப இதுல வந்து அவர் சில ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. கூட்டணி வந்து அமைப்போம், கூட்டணி ஆட்சி அமைப்போம்ன்றாரு.
சார். இது வரைக்கும் அவனுமே போல சார். கடைசியில யார் ஒரு கட்சியை காட்டுங்க. முதல்ல தனிச்சின்னாரு, ஆட்சியை பிடிப்போனாரு, முதலமைச்சர் வேட்பாளர்னாரு, என்னன்னவோ அவுத்து விட்ட கடைசியில இதையும் சொல்லிட்டாரு, வந்தா ஆட்சியிலே பங்கு தருவோம். சரி, யார் போனா?
இதுக்கப்புறம் போக வாய்ப்பு இருக்கும்.
யார் இருக்கா போறதுக்கு?
இல்லை, எலெக்ஷன் டைம் இருக்குல்ல.
மன்சூர் அலிகான் இருக்காரு. யாரோ ஒருத்தர் 2 பேர் வந்து தனியா அவன் சொன்னா அவன் பொண்டாட்டியே ஓட்டு போடாது. தலையில் தொப்பி போட்டு 2 பேரும் சுத்திங்கிறாங்க அவங்க கூட, அவ்வளவுதான். வேற யார் இருக்கா? யார் போவா?
இல்லை, இப்பதான் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. கூட்டம் மாநாடுலாம் பெரிய அளவுல வந்து வெற்றி பெற்றா சொல்றாங்க.
பாக்குறோம் சார், பாக்குறோம். சினிமால பார்த்தவர் நேர்ல எப்படி இருக்கிறாரு? வடிவேலுக்கு வராத கூட்டமா? 2011 வடிவேல் திமுக கூட்டணிக்கு பிரச்சாரம் பண்றாரு. ஐயா விஜயகாந்துக்கு என்ன கூட்டம் கூடிச்சோ அந்த கூட்டம் வடிவேலுக்கு கூடிச்சு. ஆனா ஓட்டம் மாறலையே.
சார், இப்போ விஜய் அவர்கள் வந்து அண்ணாவையும் எம்ஜிஆரையும் வந்து ஒப்பிட்டு பேசுறாரு. இதுல வந்து எம்ஜிஆருக்கு பிறகு பல நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வந்துட்டாங்க. புதிய புதிய கட்சிகள்லாம் துவக்குனாங்க. ஆனா அவர்களால் வந்து ஆட்சியை வந்து பிடிக்க முடியல. ஆனாலும் கூட நடிகர்களுக்கு நாடாள வேண்டும் என்கின்ற ஆசை வந்து நீர்த்து போகாமலேயே இருக்கிறது. அதுல ஒரு பிம்பமாகத்தான், ஒரு கட்டமாகத்தான் விஜயனுடைய அரசியல் வருகை பார்க்கப்படுகிறது. நடிகர்களால வந்து இதுக்கப்புறம் வந்து ஆட்சியை பிடிக்கவே முடியாது அப்படின்னு உறுதியா சொல்ல முடியுமா? அதுக்கான வாய்ப்பே இல்லாம போயிடுமா?
இல்லைங்க. மற்ற மற்ற நடிகர்களுக்கும் நடிகர் விஜய்க்கும் வித்தியாசம் இருக்கிறது. அப்பாச்சியை பிடிச்சிட்டாரா? வாய்ப்பே இல்லை. அத்தைக்கு மீசை முளைச்சாதான் சித்தப்பா. அத்தைக்கு மீசையும் முளைக்க போறதில்லை, அத்தை சித்தப்பா ஆக போறதும் இல்லை, விஜய் ஆட்சி பிடிக்க போறதும் இல்லை. அப்படி என்னங்க? ஐயா சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பிச்சார். இன்னைக்கு எந்த திருச்சியில அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாரோ அந்த திருச்சியில தான் ஐயா சிவாஜி கணேசன் அரசியல் கட்சி ஆரம்பிச்சார். நடிகரை விட நடிகர் திலகத்தோட ஒரு நடிகரை பாத்திர முடியுமா?
இந்த திருச்சி வந்து ஒரு சென்டிமெண்ட் பிளேஸ் தான் இல்லையா?
பல பேரை தூக்கி விட்டுருக்கு, பல பேரை கவுத்து விட்டுருக்கு, பல பேரை தூக்கி விட்டுருக்கு.
திமுக உட்பட.
திமுகவை தூக்கி விட்டது, பல பேரை கவுத்து விட்டுருக்கு. இது எங்கேருந்து ஆரம்பிச்சோ அதே திருச்சியில தான் ஐயா சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பிச்சார். அவரால் ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியல. அவரை விட பெரிய நடிகர் உண்டா? நியூயார்க் நகருக்கு ஒரு நாள் மேயரா இருந்தார். ரஷ்யாவுடைய செவாலியா விருது கொடுத்தாங்க, இந்தியாவுடைய பாபா சாஹிப் அப்படியே அது பால்கோ விருது கொடுத்தாங்க. இவ்வளவு சிறப்பு கூடிய நடிகர், லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம் திருச்சியில கட்சி ஆரம்பிக்கிற போது முடியல. நடிகர் பாக்கியராஜ், என்னுடைய திரையுலக வாரிசு நடிகர் பாக்கியராஜ்னு எம்ஜிஆர் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாரு. அந்த பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சாரு, முடியல.
டி ராஜேந்தர்.
நடிகர் எஸ்எஸ்ஆர் கட்சி ஆரம்பிச்சாரு, முடியல. நடிகர் டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சாரு, முடியல. நடிகர் சரத்குமார் கட்சி ஆரம்பிச்சாரு, முடியல.
பாஜக ஐக்கியமாயிட்டாரு.
நடிகர் ஆமா போயிட்டாரு. நடிகர் ஐயா விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு, முடியல. இப்படி பல நடிகர் கார்த்திக் கட்சி ஆரம்பிச்சாரு, முடியல. இவரே இதை நான் பல இடத்துல கேட்டதுக்கு எனக்கு பதில் சொல்ற மாதிரி அவர் அந்த அவர் இதுல பேசியிருக்காரு. இவ்வளவு நடிகர் ஆரம்பிச்சா முடியல, அந்த மாதிரி விஜயம் போயிடுவாரு. ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமே தவிர இலக்கை அடைய முடியாது. தமிழ்நாடு ரொம்ப பெருசு.
இல்ல, அதுக்கு தான் பதில் சொல்றாரு. நான் ரிட்டையர் ஆன பிறகு வந்து வரல, என்னுடைய செல்வாக்கு சரிந்த பிறகு சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வரல, நான் உச்சத்தில் இருக்கும்போதே வர்றேன் அப்படிங்கிறாரு.
இல்ல நீங்க சார் விஜய் திடீர்லாம் கட்சிக்கெல்லாம் வரல, அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. அவர் ஒரு 4 ஆண்டு காலமாகவே அவர் RSS இயக்கியது. RSS அவரை சுத்து போட்டு அவருக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் செய்து கொடுத்து அவர் இயக்கியது. இன்னைக்கு தேர்தலுக்கு வெளியே வந்திருக்கிறாங்க. புரியுதுங்களா? இவர் மோடி போய் மோடி இவரை பார்க்கலையா, இல்லை இவர் மோடியை பார்க்கலையா?
நடக்காது. அதாவது மக்களை கவர்ச்சியை காட்டி ஏமாத்தலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் 11 ஆண்டு கால மோடி அரசு தமிழ்நாட்டு மக்களை வந்து சிந்திக்க வைத்திருக்கிறது.
இல்ல, குறிப்பா ஒரு விஷயம் நான் சொல்ல நினைக்கிறேன். நேற்றைய ஒரு பிரச்சாரத்துல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நான் மரியாதையா நான் பேசுனதே வந்து அவங்க வந்து விமர்சிக்கிறாங்க, ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு நான் அவர் சொன்னதை தான் குறிப்பிட்டு பேசுறாரு.
ம் ம் ம்
இப்ப இதை வந்து ஒரு விமர்சிக்கக்கூடிய ஒரு வார்த்தையா வந்து ஏன் கருதணும்?
நீங்க அங்கிள், நீங்க ரோட்ல பார்த்தோ, கல்யாணத்துல பார்த்தோ, வீட்டுல பார்த்தோ அங்கிள் சொன்னா உங்களை யாருங்க சொல்ல போறாங்க?
ம்.
நீங்கள் சொன்ன இடமும் சொன்ன விதம் தான் தப்புன்றோம். நாங்க ஏன் ஸ்டாலின் ஐயா அங்கிள் கூப்பிட்டுன்னு கேட்டோமா?
ம்.
நீங்க நேர்ல பார்த்து கூப்பிடுங்க, அண்ணன் சொல்லுங்க, ஐயான்னு சொல்லுங்க, அங்கிள்னு சொல்லுங்க. நேர்ல பார்த்தா என்னன்னு சொல்லிட்டு போங்க. நீங்க சொன்ன இடம் எது, சொன்ன விதம் எப்படி, யாரை சொன்னீங்க?
ம். ம். ம்.
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலாலும் உங்களுக்கும் அவர் தானே முதலமைச்சர்.
ம்.
அதுதான் தவறுன்னு சொல்றோம்.
அதுல இன்னொரு நக்கலா சொல்றாரு, உங்களை அப்பான்னு வேற கூப்பிடுறாங்க, ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படி ஒரு கொஞ்சம் நக்கலா விமர்சிக்கிறார் அவர்.
உங்களை அதுதாங்க அவருடைய புரிதல் இல்லை, அடிப்படை அறிவு இல்லை, டேட்டா இல்லை, என்ன நடக்குதுன்னே தெரியல. கடந்த 2021 ஏன் இந்த 2 வருஷம் எடுத்துப்போமே, 23, 24, 25 3 வருஷம் இந்தியாவுடைய தேசிய ஆவண காப்பதில் எடுத்து பாருங்க.
ம்.
அதிக பாலியல் பலாத்காரம் எங்க நடந்தது, அதிக பாலியல் சீண்டல் எங்க நடந்தது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் எது? இங்க சர்வதேச பத்திரிகை கருத்து கணிப்பு சென்னை என்ன சொல்றாங்க, நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க சென்னையை அசிங்கப்படுத்துறீங்க, தமிழ்நாட்டை கேவலப்படுத்துறீங்க.
ம்.
யூபி நிலைமை என்ன?
ம்.
ஒடிசால பல்கலைக்கழகத்தை ஒரு மாணவி தீ குளிக்கிறாருங்க காலேஜ் உள்ள. எங்க போனார் இவரு? ஆளுங்கட்சி எம்எல்ஏ ஒரு பொண்ணை கற்பழிச்சு கோர்ட்டுக்கு போனக்காக அப்பாவின் பையனே லாரி எது சாவடிச்சான் உத்தரப்பிரதேசத்துல.
இல்ல, அவரு தமிழ்நாட்டுல தானே பேச முடியும், தமிழ்நாட்டுல அரசியல் பண்றாரு, தமிழ்நாட்டுடைய குடிமகன் தான் அவர்.
சார் நான் தமிழ்நாட்டில் இல்லைங்க சார், நான் சொல்றது உங்க சார், நீங்க இந்தியாவில் எந்த டேட்டா உங்ககிட்ட இல்லை, எது எங்க நடக்குது, யார் எந்த குற்றம் எங்க தப்பு பண்ணியிருக்கா, எங்க இருக்கிறாங்க, எதுவுமே இல்லை.
ம்.
நம்ம எவ்வளவு குற்றத்தை தடுத்திருக்கோம், எவ்வளவு குற்றத்தை கண்டுபிடிச்சிருக்கோம், எவ்வளவு பேர் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு ஆசியாவிலேயே அதிக சிசிடிவி கேமரா பொருத்திய நகரம் எதுன்னு சொல்றான்? சென்னை.
சென்னை. ம்.
தெரியுமா அது உங்களுக்கு? நீங்க சேஃபா வெளியே வந்து உள்ள போறீங்கல்ல, இப்ப நல்லதானே இருக்கு.
ம்.
உங்க கூட்டத்து பெண்கள்லாம் அதிகமா வராங்கன்னு சொல்றீங்கல்ல, உங்க கட்சிக்காரன் எதுவும் பண்ணாம பாத்துக்கங்க, வேற அது போதும், அவ்வளவுதான்.
நல்லது சார். நிகழ்ச்சி வருகிறது பல்வேறு தகவல் சொன்னீங்க. வசந்த சார், நன்றி சார்.
மகிழ்ச்சி.
Kelvi Kalam.